எல்லோருக்கும் வணக்கம். உண்மையான பக்திக்கு தலைவணங்கும் விட்டலன், அதை இந்த கதை மூலம் அறியலாம். பண்டரிபுரத்தில் தாமாஜி என்று ஒரு தையல்காரர் இருந்தார். அவர் தினமும் சந்திரபாகா நதியில் காலையில் குளித்துவிட்டு அப்படியே விட்டலனை தரிசித்துவிட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுவிட்டு துணி தைக்க உட்காருவார். கோணை என்ற ஒரு மனைவி இருந்தாள். அவள் பதி சொல் தவறாத பாவை. குழந்தை பாக்கியம் இல்லை என்பதால் கோணையும் தாமாஜி தம்பதியினர் மிகவும் வருத்தத்தில் இருந்தார்கள். விட்டலனை வேண்டினார்கள். நம்பிக்கையோடு காத்திருந்தார்கள். ஒரு நாள் விட்டலன் கனவில் வந்தார். நாளை காலை நீ குளிக்கப் போவாய் அல்லவா, அப்போது பார் உன் மகன் உன்னை தேடி வருவான் என்று கூறினார். தாமாஜிக்கு ஆச்சரியமாக இருந்தது. மறுநாள் ஆற்றில் குளித்து கொண்டிருக்கும் போது ஆற்றின் போக்கிலே ஒரு மரப்பலகையின் மேல் ஒரு சிறு ஆண் குழந்தை மிதந்து வந்தது. விட்டலனின் பரிசு என்று அதை குதித்து கொண்டு அதை எடுத்தார். குழந்தையோடு தாமாஜி வந்தார். நாமதேவர் என்று பெயர் சூட்டினார். அவரை நல்லபடியாக வளர்த்து வந்தார். தினமும் அப்பாவோடு ஆன்மீக சிந்தனையோடு நாமதேவர் குழந்தை தவறாமல் கோவிலுக்கு செல்வான். ஒரு நாள் தாமாஜி துணி வாங்க பக்கத்து ஊருக்கு செல்ல வேண்டியிருந்தது. அதனால் அவருடைய மனைவி கோணை நாமதேவரிடம் பிரசாதத்தை செய்து கொடுத்து விட்டலன் கோவிலில் இதை காட்டி நெய்வேத்தியம் செய்துவிட்டு வா என்று கூறி அனுப்பினாள். பாத்திரத்தை தூக்கி கொண்டு நாமதேவர் அந்த விட்டலனின் கோவிலுக்கு சென்றான். எதிரே வைத்தான். இது உனக்குதான் சாப்பிடு என்று சொல்லி வைத்து காத்திருந்தான். கடவுளுக்கு நெய்வேத்தியம் அர்ப்பணம் என்றால் அவர் அதை சாப்பிடுவார், அதுதான் வழக்கம் போலிருக்கிறது என்று நினைத்து கொண்டான். ரொம்ப நேரம் ஆகிவிட்டது. இன்னும் தட்டில் அப்படியே பிரசாதம் இருந்தது. ஒருவேளை நான் தாமதமாக வந்ததால் விட்டலனுக்கு கோபமா? ஏன் இன்னும் விட்டலன் சாப்பிட வரவில்லை? நான் என்ன செய்வேன்? அப்பா ஊருக்கு போயிட்டார். அம்மா தாமதமாகத்தான் உனக்கு சாப்பாடு கொடுத்தா. நான் நடந்து வரத்துக்குள்ள தாமதமாகிவிட்டது. தயவு செய்து கோவித்து கொள்ளாதே, சாப்பிட வாயேன் என்று கெஞ்சினான். பையன் அழ ஆரம்பித்து விட்டான். விட்டலன் அந்த பிஞ்சு உள்ளத்தின் உண்மை பக்தியை மெச்சி நாமதேவர் எதிரே வந்து அவனை அணைத்து முத்தமிட்டு பின் தட்டை காலி செய்தார். இதை யாரிடமும் சொல்லாதே என்று வேறு சொன்னார். வீடு திரும்பியதும் வெறும் தட்டை பார்த்த கோணை, எங்கடா பிரசாதம் எல்லாம் என்று கேட்டாள். சாமி சாப்பிட்டதுமா என்று கூறினான். வடவா பொய்யா சொல்ற, நீயே சாப்பிட்டு விட்டு நீ பொய் சொல்கிறாயா என்று ஒரு அடி அடித்தாள். மறுநாள் தாமாஜி வந்தவுடன் விஷயத்தை சொன்னாள். அவர் விவரம் கேட்க அவன் நடந்ததையே கூறினான். என்னடா இது, என்னால் நம்பவே முடியவில்லை. எத்தனை தடவை கேட்டாலும் அதையே சொல்கிறாயே. நாளை மறுபடியும் இது நடக்கிறதா என்று பார்ப்போம் என்று கூறினார்.
தாமாஜி நாமதேவர் இருவரும் மறுநாள் பிரசாதத்தோடு விட்டலன் முன் நின்றார்கள். விட்டலா, வா, வந்து சாப்பிடு என்று கூறினான். நான் உன் கண்ணுக்கு மட்டும்தான் தெரிவேன் என்று விட்டலன் சொன்னார். இல்லை, நீ சாப்பிட்டதை பார்க்க என் அப்பா வந்திருக்கிறார். அவரும் பார்க்க நீ அவருக்கு காட்சி கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் என்னை அவர் நம்புவார் என்று அந்த சிறுவன் கூறினான். விட்டலனும் சரி என்று சொல்லி சாப்பிட உட்கார்ந்தார். அதை பார்த்த தாமாஜி மிகவும் ஆச்சரியமடைந்தார். பிறகு விட்டலனின் கால்களில் விழுந்து வணங்கினார். இந்த அதிசயத்தை தன்னுடைய மனைவியான கோணையிடம் சொன்னார். இந்த குழந்தை அதிசய குழந்தை, விட்டலனின் வாரிசு என்று அவர்கள் ஆனந்த கண்ணீர் வடித்தார்கள். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? பகவான் விட்டலன் உண்மையான பக்திக்கு எப்போதுமே தலை வணங்குவார். அதனால் நாமும் நாமதேவர் போல் உண்மையான பக்தி செலுத்தி பகவானை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ॐ भक्तवरदाय विद्महे पाण्डुरङ्गाय धीमहि तन्नो Krishna प्रचोदयात्।